வாழ்க்கையில நமக்கு எப்பவுமே கெட்டது மட்டுமே நடக்குது, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்போம். எப்பயாச்சு நல்லது நடக்காதா என்று ஏங்கி தன்னைத்தானே வருத்தி கொண்டிருப்போம். ஆனால் எது நடந்தாலும் நமது நன்மைக்கே என்று நினைப்பது அரிது. ஒரு சில நேரங்களில் நமக்கு நடக்கும் தீய செயல்கள் எதிர்காலத்தில் நன்மையாக கூட மாறலாம். ஆனால் நாம் எது நடந்தாலும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதே நினைத்து புலம்பிக் கொண்டிருப்போம். அதனை நிரூபிக்கும் வகையில் அதனை பற்றிய ஒரு சிறு கதைதான். வாங்க கதை.
ஒரு ஊரில் நல்லவன் ஒருவன் இருந்தான். எப்பொழுதும் தன்னால் இயன்றவரை மற்றவர்களுக்கு உதவுவது அவனின் தன்மை. ஒரு நாள் சுற்றுலா சென்றபோது அவன் ஒருவன் மட்டும் சென்ற சிறு படகு கவிழ்ந்துவிட்டது. கடல் நீரினால் அடித்து செல்லப்பட்ட அவன் யாருமே இல்லாத தீவு ஒன்றில் கரை ஒதுங்கினான். திகைத்து போனாலும் தன்னை காப்பாற்ற யாரேனும் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தான். அந்த பக்கமாக செல்லும் பெரிய கப்பல்களுக்கு சமிக்ஞை செய்ய தன்னிடம் இருந்த கைக்குட்டையை கொடியாக கட்டி வைத்தான். ஆனால் 2 மாதங்கள் சென்ற பின்பும் அவனை காப்பாற்ற ஒருவரும் வரவில்லை. அவனின் நம்பிக்கை குறைந்தாலும் அந்த தீவில் வாழ தன்னால் இயன்ற அளவில் முயன்றான். அங்கே இருக்கும் வனவிலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள சிறு குடிசை ஒன்றை கட்டிக்கொண்டான். அங்கே கிடைத்த சிறு சிறு உணவுப் பொருட்களை தேடிக் கண்டு பிடித்து எடுத்து உண்டு பசியாறினான். ஒரு நாள் அதே போல் அவன் உணவு தேடிவிட்டு திரும்பிய போது அவன் மிகவும் கஷ்டப்பட்டு கட்டியிருந்த அந்த குடிசை மொத்தமாக எரிந்து சாம்பலாகி இருப்பதை பார்த்து திகைத்து போனான். குடிசை இருந்த இடத்தில புகை மட்டுமே வந்து கொண்டிருந்தது. அவ்வளவுதான். அவனுக்கு கோபம் பொங்கியது. விரக்தி மேலோங்கியது. கோபத்துடன் கத்தினான். நல்லது செய்த அவனுக்கு எல்லாமே தீங்காகவே நடப்பதாக அழுது புலம்பினான். அப்போது ஒரு பெரிய கப்பல் ஒன்று அவன் இருந்த தீவின் திசையில் வருவதை கண்டான். கைகளை வேகமாக அசைத்து அவன் கத்த அந்த கப்பல் மெல்ல அந்த தீவின் அருகே இருந்த கரையோரம் வந்து நின்றது. அவனால் நம்பவே முடியவில்லை. கப்பலில் இருந்து இறங்கி வந்த மாலுமியிடம் எப்படி அந்த தீவிற்கு வந்தார்கள் என ஆவலுடன் கேட்டான். எங்கள் கப்பல் தலைவன் எங்கிருந்தோ புகை வருவதை கவனித்து என்ன என்று தன்னுடைய தொலைநோக்கியில் பார்த்தபோது நீங்கள் நட்டிருந்த உதவி கேட்கும் கொடி அவர் கண்ணில் பட்டது. யாரோ உதவி கேட்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்த பக்கம் கப்பலை திருப்பி வந்தோம் என்றான் அந்த மாலுமி. வாழ்வில் நாம் சவால்கள், பிரச்சனைகள் என எத்தனை எத்தனையோ எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். சில சமயம் நாம் நம் வாழ்வின் மோசமான நேரம் என்று நினைப்பது கூட பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் ஆக இருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் நிலைமையிலும் நம்பிக்கையோடு இருந்தால் கட்டாயம் ஏதேனும் பாதை தெரியும்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.